அஸ்ஸலாமு அலைக்கும். குறைவான நேரத்தில் கிச்சனில் இருக்கிற சமையல் வேலையும் முடிச்சும் ஆரோக்கியமாக எப்படி சமைக்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக அதில் அதை கட் பண்ணி வைங்க, இதை அரைச்சி வைங்கன்னு எதுவுமே சொல்ல போகிறதில்ல. ப்ராக்டிக்கலாக எது ஒர்க் ஆகுமோ எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிச்சன் வேலையை நம்ம வந்து ஈஸியாக முடிக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு ப்ரீ ப்ரிப்ரேஷன் வந்து நம்ம கிச்சனில் எப்போயுமே பண்ணி வைக்கிறது உண்டு. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் காய்கறி கட் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி இதுதான் ஃபஸ்ட்டு வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வைக்கிறதுனாலையும் இஞ்சி பூண்டு அரைச்சி வைக்கிறது, சில பேஸ்ட் அண்ட் மிக்ஸ் எல்லாம் அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது யாருக்கு அரைச்சி வைக்கணும், நம்ம ஃபேமிலிக்கு அரைச்சி தான் வைக்கணுமா, அரைச்சி வச்சா தான் வேலை கம்மியாகுமான்னு நம்ம அதை டிசைட் பண்ணணும். இப்போ நான்வெஜ் நம்ம வீட்டில் அதிகமாக சமைப்போம், அதிகமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து அரைச்சி வைக்கலாம். இதே வந்து எல்லாருமே அரைச்சி வைக்கிறாங்க, நம்மளும் அரைச்சி வைக்கணும்னு இல்லை. சில நேரங்களில் எனக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையில்லாத இதாக இருக்கும். அப்போ அரைச்சி வச்சிட்டேன் அப்படின்னா கொஞ்சம் நேரங்களில் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து இப்போ நான் அரைச்சி வைக்கிறது ரொம்ப பழைய வீடியோ தான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் ரீசெண்டாக நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைக்கிறதில்ல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கனோ ஒரு மட்டனோ நம்ம வந்து செய்கிறோம் அப்படின்னா இஞ்சி பூண்டு அது கூட வெங்காயம் சேர்த்து அரைச்சி நான் பேஸ்ட்டாக வந்து சேர்ப்பேன். அந்த வெங்காயம் அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து அரைக்கிறனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு, அந்த கிரேவியோட திக்னஸும் நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வேலை ரொம்ப கம்மியாகுது. இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து அரைக்கிறனால. பூண்டை வந்து மேக்ஸிமம் அந்த பெரிய தோலாக இருந்தால் மட்டும்தான் எடுப்பேன். ரொம்ப சின்ன சின்ன பூண்டுனா அப்படியே வந்து தோலோடு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டேன் அப்படின்னா ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். இதுக்காக பூண்டை ஃபுல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லை. இப்போ இஞ்சி பூண்டு அரைக்கிற மாதிரி தான் நம்ம வீட்டில் எந்த மசாலா அதிகமாக தேவைப்படுதோ அதை மட்டும் நம்ம அரைச்சி வச்சா போதும். வேலையே கம்மியாகும்னு நினச்சி நம்மளே வந்து கஷ்டப்படுத்திக்கிற வேணாம். இதுதான் ஃபஸ்ட்டு டிப்பு. எல்லா மசாலாவுமே சில பேருக்கு வீட்டில் அரைச்சாதான் பிடிக்கும், கடையில் வாங்குறது அவ்வளோ வந்து பிடிக்காது. சில மசாலாக்கள்லாம் பார்த்திங்கன்னா கடையிலே வந்து கொஞ்சம் நல்ல பிராண்டில் நல்லா இருக்கும். அந்த மாதிரி நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறது தப்பு இல்லை. நம்ம வீட்டில் அதிகமாக அந்த வேலைகள் இருக்குது, நம்ம கடையில் கொஞ்சம் வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம கண்டிப்பாக வந்து அதை யூஸ் பண்ணலாம். கிச்சன் வேலைகளை குறைக்கணும் அப்படின்னா இப்போ வந்து கரம் மசாலா பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். கிராம்பு பட்டை ஏலக்காவை நம்ம சம அளவாக எடுத்து அரைக்கிறோம், அது வந்து ரொம்ப ஈஸி தான். இதே இது பார்த்திங்கன்னா சிக்கன் 65 மசாலா இருக்குல்ல ஐயா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ யூடியூப்லேயே நீங்கள் சிக்கன் 65 மசாலா எப்படி அரைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நிறைய ப்ராசஸ் இருக்குது, நிறைய வந்து அதுக்கு சேர்க்க வேண்டிய பொருட்கள் இருக்குது. அந்த நம்ம கடையில் வாங்குகிற சிக்கன் 65 மசாலா அளவுக்கு அது வந்து நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அதனால பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சில மசாலாக்களை எல்லாத்தையுமே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி கஷ்டப்படாமல் சில விஷயங்களை அவைலபிளாக நம்மளுக்கு கிடைக்கும் போது அதை வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் 65 மசாலா வந்து இந்த சிக்கனுக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. நிறைய விஷயங்களுக்கு காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி சேனக்கிழங்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு யூஸ் பண்ணலாம். முக்கியமாக சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு குருமா வைக்கிறோம் அப்படின்னாலும் அந்த சிக்கன் 65 மசாலா வந்து லைட்டாக போடும்போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சிக்கன் 65 மசாலாவில் சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள்லாம் பார்த்திங்கன்னா நான் பல்காக வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருப்பேன். ஏன்னா அது எல்லா குழம்புக்குமே எனக்கு தேவைப்படும் அப்படின்றனால. சில பேருக்கு வந்து இந்த மல்லித்தூள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சமையலுக்கு நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படுறத நம்ம வந்து கடையில் வந்து அதை ஸ்பெண்ட் பண்ண முடியாது, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மசாலாக்களை வீட்டில் வாங்கி வச்சுக்கிறது அவைலபிளாக இருக்குது, கம்மியான காசு தான் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து செலவு பண்ணுறது தப்பு இல்லை. வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணாலும் அல்லது வெளியில் ப்ரிப்பேர் பண்ணாலும் ஒரே காசு அப்படின்னா நம்ம வந்து தாராளமாக கடையிலே வாங்கிக்கலாம். இதனால் உடம்புக்கு கேடா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சிக்கன் 65 மசாலாலாம் என்றைக்காவது ஒரு நாள் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ரெண்டாவது,
கடையிலிருந்து நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி நம்மளே ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக நம்ம வந்து வாங்கி வைக்கிறது தப்பு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது.
கிச்சனில் சமைக்கிறதுக்கு நம்ம என்னென்னமோ பொருள் தேவையில்லாத வாங்கி வச்சுருப்போம். ஆனால் கண்டிப்பாக குக்கரு நம்ம வீட்டுக்கு தேவையான நல்ல குவாலிட்டியான குக்கர் வாங்கி வைக்கணும். குக்கர் வாங்கி வைக்கிறனால என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா குக்கரில் சமைக்கும் போது நம்மளுக்கு அதிகமான நேரங்கள் வந்து மிச்சமாகும். நேரம் மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு கேஸையுமே நம்மளுக்கு மிச்சப்படுத்தி கொடுக்கும் சிலிண்டரை. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு எல்லாத்தையுமே குக்கரில் வைக்கிறது ஓகே தான். ஆனால் அந்த சாதத்தை குக்கரில் வச்சு சாப்பிட்றது கலோரி அதிகமாயிரும், சுகர் பேஷண்ட்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்காக நான் வந்து குக்கர்லேயே நான் வடித்த சாதம் செய்வேன். அதை எப்படின்றத நான் வந்து இப்போ சொல்கிறேன். இதுக்கு வந்து பர்ஃபெக்டான தண்ணி அளவெல்லாம் இருக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ நான் 1.5 டம்ளர் அளவுக்கு வந்து அரிசி எடுத்துருக்கிறேன். அதை நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எப்பயும் 1.5 மடங்கு அளவு எடுத்திருக்கோம் அப்படின்னா டபுள் மடங்கு அளவு நம்ம தண்ணி எடுப்போம் இல்லையா? குக்கரில் 3 மடங்கு அளவு தண்ணி எடுப்போம் 1.5 மடங்கு அரிசினா. அதே மாதிரியே பார்த்திங்கன்னா 3 மடங்கு அளவு தண்ணி ஊற்றிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு அரை கிளாஸ் ஊற்றிருக்கிறேன். இதுக்கு தண்ணி அளவு முக்கியம் இல்லை. ஆனால் அந்த நட்டு இருக்கு இல்லையா, அந்த நட்டுக்கு மேலே இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க தண்ணி. அப்போ தான் வந்து வெளியே வராமல் இருக்கும் தண்ணி. எது சமைக்கிறா இருந்தாலுமே அந்த குக்கரில் நட்டுக்கு கீழே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அதான் சேஃபு. இப்போ எப்பயும் போல் குக்கரில் இருக்கிற அந்த கேஸ் கட் மாட்டிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் சேர்க்காம குக்கரில் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் சமைக்கிற மாதிரியே ஈஸியாக டைம் வந்து சேவ் ஆகும். அதே சமயம் நம்மளுக்கு சாதத்தை வடித்து எடுக்க போகிறோம். இதை வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வச்சிடாமல் ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வச்சிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும். அதனால தான் இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வைக்க சொல்கிறேன். தண்ணி வந்து வெளியாயிரும் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா. அதனால தான் இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுங்க. 5 நிமிஷம் ஆனதுக்கு பின்னாடி இதில் லைட்டாக வந்து அந்த புகை வரும். அந்த ஆவி வரும்போது இதில் வந்து நம்ம விசில் சேர்த்துக்கலாம். விசில் சேர்த்து கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுத்துருங்க. 5 நிமிஷம் ஆனோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குக்கரில் ஹை ப்ரெஷர் இருக்கும். இந்த ப்ரெஷரில் தான் இந்த அரிசி வேக போகுது. கரெக்டாக ஒரு கால் மணி நேரத்துலேயே நம்மளுக்கு இது வந்து ரெடி ஆயிருச்சு. கால் மணி நேரம் கூட இல்லை, 10 நிமிஷம் தான். இது நல்ல ப்ரெஷர் போகிற வரை வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப குழைய வேணும்னா லேட்டாக ஓப்பன் பண்ணலாம். இல்லை ஓரளவுக்கு நார்மலாக வேணும்னா உடனே வந்து விசில் போனோன்னே நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம சாதம் வெந்துருச்சான்னு பார்த்தரலாம். இது ரொம்ப லேட்டாகும் இல்லையா சாதம்லாம் வேகிறதுக்கு, சில சாதம் அந்த சாதம் கூட இந்த அளவுக்கு நீங்கள் டைம் வச்சாலே ரொம்ப ஸ்பீடாக வந்து வெந்துடும், ரொம்ப நேரம் டைம் ஆகாது. இப்போ சாதாரணமாக கடாயில் வச்சு நம்ம வடிக்கும் போது ரொம்ப டைம் ஆகும். இந்த அளவுக்கு ரொம்ப குயிக்காக வந்து நம்மளுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இதை எப்படி வடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து இந்த குக்கர் கேஸ்கட்டை வந்து கழட்டிட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணி அப்படியே நம்மளுக்கு வந்து அந்த கேப் வந்துடும். கேஸ்கட்டை கழட்டினோடனே அந்த கேப்லேருந்து நம்மளுக்கு தண்ணி வந்துடும். கரெக்டான பாத்திரத்தை வச்சு அப்படியே நம்ம வடிச்சிடலாம். இது புதுசாக வடிக்கிறவங்க அல்லது வடிக்க தெரியாது கையில் ஊற்றிக்கிருவேன் அப்படின்றவங்க கூட ஈஸியாக வடிச்சிடலாம். இதுக்குன்னு நிறைய வந்து வடிக்கிற மாதிரியான டூல்ஸு அண்ட் பாத்திரங்கள்லாம் வந்திருக்கு. ஆனால் இது ரொம்ப ஈஸியான மெத்தடு, ரொம்ப குறைவான செலவுலேயே வந்துடும். ரொம்ப ஈஸி தான், நீங்கள் பயப்பட வேணாம். டைம் மட்டும் ஒரு 2-3 தடவை பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரிஞ்சிரும். அந்த டைம் பார்க்காமையே வந்து நம்மளுக்கு விசில் போடணும், நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குயிக்காக வந்து வேலை முடிஞ்சிடும். இப்போ எப்படி வடிச்சிருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வந்து உதிரி உதிரியாக சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சாதம் வந்து வேக வைக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் பருப்பு வேக வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பயிர் வகைகளெல்லாம் வேக வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த குக்கரை வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ நிறைய டைம் வந்து மிச்சமாகும். குக்கரில் நம்ம வந்து பருப்பு, அரிசி இதெல்லாம் வந்து வேக வச்சா நம்மளுக்கு அதிக நேரம் வந்து மிச்சமாகிற மாதிரி நம்ம முன்னாடி நாளே வந்து பயிர் வகைகள், அதுக்கப்புறம் சாம்பாருக்கு யூஸ் பண்ணுற பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா முன்னாடி நாள் ஊற வச்சுட்டு சமைச்சு பாருங்கள். சில அரிசி வந்து நம்ம கேரளா ரைஸ், அதுக்கப்புறம் இந்த நம்மளோட சிறுதானியங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த கம்பு, ராகி, இதெல்லாம் வந்து நைட் டைமில் நம்ம ஊற வச்சுட்டு நம்ம குக் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சமைக்கிற நேரமுமே குறையும். அந்த மாதிரி நைட்டு ப்ரிப்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமானது நம்ம அடுத்த நாள் என்ன சமைக்க போகிறோன்றதை முன்னாடியே பிளான் பண்ணால் தான் நைட்டு நம்மளுக்கு இந்த ஊற வைக்கிற வேலையை நம்மளால் பண்ண முடியும். அதுக்கு வாரத்தில் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி மீல் பிளான் எழுதிக்கங்க. மீல் பிளான் எழுதும் போது பார்த்திங்கன்னா இது ஒர்க் ஆகுமா ஆகாதா, இதெல்லாம் போய் எதுக்கு எழுதி வச்சுக்கிட்டு, அல்லது வாரத்துக்கு ஒரு தடவை வாரத்துக்கு தேவையான எல்லாத்தையுமே எப்படி ஒரே நாளில் யோசித்து எழுதுறது, இந்த மாதிரி பல யோசனைகள் வரும். அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் நம்ம டக்குன்னு நம்ம வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா தான் அதில் இருக்கிற பெனிஃபிட் நம்மளுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு குழம்பு தனியாக, பொரியல் தனியாக எழுதி வச்சுட்டு அதுலேருந்து செலெக்ஷன் பண்ணி நம்ம வீட்டுக்கு பிடிச்ச பொரியல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தனித்தனியாக எழுதி வச்சு அந்த ஒவ்வொரு டேட்டுக்கும் ஒவ்வொரு பொரியல் நீங்கள் வந்து எழுதி வைக்கலாம். காய்கறி வாங்கிட்டு நீங்கள் இதை வந்து பிளான் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா காய்கறி வாங்குறதுக்கு முன்னாடி பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஷாப்பிங் போகலாம். இது ரெண்டுமே வந்து எது ஒர்க் ஆகுன்றதை நம்ம ஃபேமிலி பொறுத்து இருக்குது. மீல் பிளான் எழுதும் போது முக்கியமாக அதில் ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எழுதணுன்றக்காக நம்ம எழுதும் போது நல்லா தான் இருக்கும், 4-5 பொரியல்னு விதவிதமாக எழுதுறதுக்கு. ஆனால் அதெல்லாம் ஒர்க் ஆகாது, நம்ம டெய்லியும் சமைக்க முடியாது. அதனால் நம்மளுக்கு ஒர்க் ஆகுற மாதிரி ரொம்ப சிம்பிளாக வந்து அதை எழுதுங்க. சமையலை சிம்பிளாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே விருப்பம் தான். ஆனால் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஒத்துக்கணும் இல்லையா. அதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ எங்கள் வீட்டிலனா ஒரு காய்கறி வந்து சமைக்கணும். டெய்லியுமே நிறைய காய்கறி வந்து நான் பொரிக்கணும். அந்த மாதிரி பொரிக்கிறது எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஹெல்த்தியான சாப்பிட்ற ஃபேமிலி நாங்கள், ஹெல்த்தியாக சாப்பிடணுன்னு ஆசைப்படுவாங்க. அப்போ காய்கறி நிறைய கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா குழம்பு பழைய குழம்பா இருந்தால் வந்து ஒன்றும் சொல்லாமல் சாப்பிட்டுக்குருவாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா நான் அந்த மீன் குழம்பு, அதுக்கப்புறம் ஏதாவது பிடிச்ச குழம்பெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் 2 நாளைக்கு எக்ஸ்ட்ரா வர மாதிரி நான் பார்த்துக்கிருவேன். அதனால அந்த பொரியல் பண்ணுற வேலைகளை வந்து கூட இருந்தாலும் இந்த குழம்பு வைக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றனால நான் வந்து அதை வந்து இந்த மாதிரி பழைய குழம்ப வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிருவேன். அந்த மீல் பிளான் எழுதும் போதுமே பழைய மீன் குழம்பு அப்படின்னு சொல்லி எழுதிடுவேன். இப்போ முன்னாடி நாள் மீன் குழம்பு அப்படின்னு எழுதுறேன்னா அடுத்த நாளும் பழைய மீன் குழம்புனே எழுதிடுவேன். இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் இப்படின்னு 3 வகையாக செய்யாமல் சில பேர் வீட்டிலலாம் இந்த காலையிலேயே சாதம் வச்சு சாப்பிட்ற பழக்கம் உண்டு. அந்த மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் அதுக்கப்புறம் டின்னரும் பார்த்திங்கன்னா டிஃபன் தான் எடுத்துக்கிறோம், நாங்கள் காலையிலே சாப்பாடு எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே வந்து சட்னி அரைக்கும் போதோ அல்லது காலையில் ஏதாவது டிஃபன் பண்ணுறோம் அப்படின்னா நைட்டுக்குமே சேர்த்து வந்து அரைச்சி வச்சுக்கலாம். நான் சட்னி தக்காளி சட்னிலாம் அரைக்கிறேன் அப்படின்னா நான் வந்து 2 நாளைக்கு அந்த ஒரு வேளைக்காவது ஒரு நாளைக்காவது காலையிலையும் மதியானம் வர மாதிரி பார்த்துக்கிருவேன். இப்போ இந்த குழம்பு பார்த்திங்கன்னா பழைய மீன் குழம்பு இருந்துச்சு கொஞ்சம், சாரி கறி குழம்பு இருந்துச்சு, அது கொஞ்சமாக இருக்குன்றனால இதை வந்து எப்படி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆக்கலான்னு பார்த்து இதில் கொஞ்சம் மசாலா போட்டு கொஞ்சம் உப்புலாம் போட்டு நல்லா கொஞ்சம் நிறையா வர மாதிரி பண்ணிவிட்டு அதுலேயே முட்டை ஊற்றி பண்ணிட்டேன். இதை வந்து மீன் குழம்புலையும் பண்ணலாம், கறி குழம்புலையும் பண்ணலாம். இப்போ இந்த குழம்பு வந்து இப்போ முட்டை குழம்பு ஆயிடுச்சு. ஆல்ரெடி நம்ம பழைய குழம்பு நல்லா சுண்டி டேஸ்ட்டாக இருக்கும். இதில் முட்டையும் சேர்த்துருக்கனால இன்றைக்கான குழம்பு பிரச்சனை வந்து தீர்ந்துருச்சு. இதை வந்து கொஞ்சம் தானே இருக்குது, இதை வந்து என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு யோசிக்காமல் இதை வந்து இன்றைக்கி ஒரு நாளுக்கான குழம்ப வந்து நான் வந்து வேலையை வந்து மிச்சப்படுத்திட்டேன். சாப்பாடு அதுக்கப்புறம் 2 பொரியல் வச்சனால ப்ரோட்டீனுக்காக இந்த மாதிரி குழம்பு வச்சுட்டேன். பழைய குழம்பு முட்டை குழம்பு ஆக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் கறி குழம்பு, மீன் குழம்பு இந்த மாதிரி எல்லா குழம்புலையுமே இந்த மாதிரி பழைய குழம்ப ரீப்ளேஸ் பண்ணலாம். அதே மாதிரி சாம்பார்லாம் அடுத்த நாள் வச்சா நல்லா இருக்காது. சம்டைம்ஸ் மிச்சமாயிருச்சு அப்படின்னா நீங்கள் அதை திருப்பி சாம்பார் வைக்கும் போது தாளிப்போம் இல்லையா, அதே மாதிரி திரும்ப ஒரு தடவை தாளித்தோம் அப்படின்னா புது சாம்பார் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சமைக்கும் போது எந்த அளவுக்கு சிம்பிளாக சமைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோமோ அதே அளவுக்கு அதில் ஹெல்த்தியாக இருக்கான்னு சொல்லிட்டு நல்லா யோசிச்சு பண்ணலாம். ஃபோனில் தேவையில்லாத விஷயங்களை நம்ம நிறைய பார்க்குறோம். ஆனால் அதை எப்படி குயிக்காக சமைக்கிறது, எப்படி ஹெல்த்தியாக பேலன்ஸ்டாக சமைக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்த்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் சமைக்கும் போது. பேலன்ஸ்டுன்னு வரும்போது நான் நிறைய வீடியோவில் சொன்ன மாதிரி ஃபைபர், ப்ரோட்டீன், கார்போஹைட்ரேட் இந்த மாதிரி எல்லா சத்துக்களும் அந்த பிளேட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபைபர்னால் ஒன்றும் இல்லை, காய்கறி ஏதாவது ஒன்று பொரிக்கணும், நான்வெஜ் ஏதாவது ஒன்று இருக்கணும். நான்வெஜ் அப்படி சாப்பிடாதவங்க வந்து ப்ரோட்டீனுக்கு அந்த நான்வெஜ்ஜில் வெஜ்ஜில் என்னென்னலாம் இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம்.
நான் வந்து ஒரு டைம் வச்சுக்கிடுவேன். 1 மணி நேரம் தான் என்னோடய குக்கிங் டைம். அதுக்கு மேலே நான் வந்து கிச்சனில் நிற்கக்கூடாதுன்னு கரெக்டாக டைம் பார்த்துட்டு தான் சமைப்பேன். அந்த 1 மணி நேரத்துக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். 3/4 மணி நேரத்துக்குள்ளேயே நான் வந்து கரெக்டாக 1 மணி நேரம் டைம் வச்சு தான் சமைப்பேன். அதுக்கு மேலே கிச்சனில் நின்று சமைக்கக்கூடாதுன்ற அந்த முடிவு தான். அதே மாதிரி க்ளீன் பண்ணும் போதும் அதே மாதிரி தான். ஒரு 15 நிமிஷம் காலையில் இந்த மார்னிங் ரொட்டீன் ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன் இல்லையா, அதே மாதிரியே நான் க்ளீன் பண்ணும் போதும் டைம் வச்சு தான் சமைப்பேன். இது வந்து அதிக நேரம் சமைச்சாதான் நம்ம ஹெல்த்தியாக சமைக்கிறோம், அதிக நேரம் சமைச்சாதான் நல்லா டேஸ்ட்டாக சமைக்கிறோன்றதெல்லாம் போய் நம்ம கம்மியான நேரங்கள்லேயே நம்ம வந்து ரிலாக்ஸாக வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியும் நம்ம ஹெல்த்தியாகவும் சமைக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் ஒரே டைமில் செய்கிற மாதிரி இருக்கும். பசங்களுக்கு பேக் பண்ணுறதுனால பசங்களுக்கு பேக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எங்களுக்குமே சேர்த்து நான் வந்து பண்ணிடுவேன். பசங்களுக்கு ஒன்று எனக்கு ஒன்று அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். பசங்களுக்கும் எங்களுக்கு பிடிச்சதே வந்து சாப்பிட்ற மாதிரி நான் வந்து சின்ன வயசுலேருந்து பழகிட்டேன். 1 மணி நேரத்தில் நான் சமைச்சிருவேன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் முன்னாள் நாள் காயெல்லாம் கட் பண்ணி வைக்க மாட்டேன். காய்கறியை வந்து காலையில் தான் கட் பண்ணுவேன். ஆனால் ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் இருக்கிறனால நான் காலையிலே வந்து நறுக்கி கட் பண்ணிடுவேன். இதே ரொம்ப சீக்கிரம் குழந்தைங்க கிளம்புறாங்க அப்படின்னா ஒரு நாள் முன்னாடி கட் பண்ணி வைக்கிறதுல எந்த தவறும் இல்லை. நீங்கள் கட் பண்ணி வைக்கணுன்னா கட் பண்ணி வைக்கலாம் தாராளமாக. மீல் பிளானு ஒவ்வொரு பேத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு குக்கிங் வேறு மாதிரி இருக்கும். நம்ம குக்கிங்க்கு ஏற்ற மாதிரி நம்ம தான் பிளான் பண்ணி அதை வந்து சரிப்படுத்திக்கிறணும். எல்லா சமையலுமே ஒரே மாதிரி இருக்காது. நம்ம கிச்சனுக்கு தேவையான ப்ரிப்பரேஷனை நம்ம தான் பிளான் பண்ணி செய்யணும். இப்போ நிறைய வீடியோக்குள்ளே பார்க்குற மாதிரி நிறைய வந்து காய்கறி கட் பண்ணி ஃப்ரிட்ஜு நிறைய ஸ்டோர் பண்ணி மசாலாவெல்லாம் அரைச்சி ஃப்ரிட்ஜு நிறைய ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு தேவையானதை நம்ம பண்ணி வச்சாலே நம்ம வந்து நிறைய காசையும் மணியையும் நேரத்தையும் மிச்சப்படுத்தலாம். அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.